ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் வீட்டில் நிறைய சாமி ஃபோட்டோ இருக்கும். இது எல்லாத்தையும் தொடச்சி சுத்தமாக வைக்க போகிறோம். க்ளீன் பண்ணிவிட்டு காட்டுறேன். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்தையும் சுத்தமாக தொடச்சிட்டேன். ஃபோட்டோஸ் எல்லாமே தண்ணி போட்டு தொடச்சிட்டேன். சுத்தமாக தண்ணி இல்லாமலே தொடச்சிட்டேன். இப்போ இது கூட என்ன நான் கலக்க போகிறேன், இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், மஞ்சள், சந்தனம், கூட ஜவ்வாது. ஜவ்வாது போட்டிங்கன்னா வாசனையாக இருக்கும், அதனால தான் ஜவ்வாது போடுறோம். இது கூட கொஞ்சம் தண்ணி ஊற்றி கலக்கிடுங்க. கலக்கிட்டு வைக்கலாம். பொட்டு வச்சுட்டு காட்டுறேன். இப்போ எங்கள் வீட்டு பூஜை சாமி ஃபோட்டோவை பாருங்கள், எப்படி இருக்குதுன்னு பாருங்கள். எவ்வளோ சுத்தமாக பண்ணோன்னே ஒரு ஒரு சாமியும் பாருங்கள். எங்கள் வீட்டில் எல்லா சாமி ஃபோட்டோவும் இருக்கும். கேலண்டரில் இருந்தால் கூட தூக்கி போட மாட்டோம், ஏன்னா அது சாமி ஃபோட்டோன்றதுனால. இங்கே பாருங்கள், பிள்ளையார் இருக்குது, அதனால் நாங்கள் தூக்கி போட மாட்டோம். சாமி ஃபோட்டோன்னா அப்படியே சாமி ரூம்லேயே வச்சுருவோம். இப்போ உங்களுக்கு ஒரு ஃபோட்டோ காட்டுறேன், முருகர் ஃபோட்டோ எவ்வளோ அழகாக இருக்குதுன்னு பாருங்கள். அது வெறும் ஒரு பத்திரிக்கையில் தான் வந்துச்சு. இது பண்ணாரி அம்மன், கருமாரி அம்மன், மேல்மருவத்தூர் அம்மன், இது வந்து மாசாணி அம்மன். எங்கள் வீட்டில் எல்லா ஃபோட்டோவும் இருக்கும். இங்கே பாருங்கள், இது வந்து ஒரு பத்திரிக்கையில் வந்துச்சு. இந்த முருகர் ஆனால் தூக்கி போட முடியுமா? நீங்கள் கூட கேட்கலாம், என்ன வெறும் கேலண்டர் ஃபோட்டோவாக இருக்குதுன்னு. கேலண்டராக இருந்தாலும் சாமி ஃபோட்டோனா தூக்கி போட மாட்டோம். இங்கே பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள் இந்த அம்மன். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் வீட்டில் எல்லா சாமி ஃபோட்டோவும் இருக்கும். ஆனால் எங்கள் குலதெய்வம் ஃபோட்டோ இல்லை. குலதெய்வம் இல்லாத ஃபோட்டோ இல்லாததுனால நாங்கள் இந்த மாதிரி போட்டு கற்பூரம் ஏற்றுவோம். அந்த சாமியும் இருக்குதுன்னு நினச்சி. ஏன்னா எங்கள் வீட்டில் குலதெய்வம் சாமி வந்து ஃபோட்டோ இல்லை அவங்களது. கோயிலே முதல்ல சொல்லப்போனால் கல்லில் தான் கும்பிடுவாங்க, கல் வச்சு. அதனால் நாங்கள் வீட்டு உள்ள இந்த மாதிரி போட்டு குலதெய்வத்துக்கோசரம் இந்த மாதிரி போட்டுருவோம். இந்த மாதிரி வச்சு மஞ்சளில் தடவிட்டு மூணு குங்குமத்தில் இப்படி போட்டு இதுதான் எங்கள் குலதெய்வம். இப்போது இப்படி தான் இவ்வளோ நாள் கும்பிட்டுன்னு இருக்கிறோம். இதுதான் எங்கள் குலதெய்வமாக நினச்சி கும்பிடுவோம். என்ன போகிறேன்னா சாமி ரூமில் செம்மண் போட போகிறேன். பார்டர் வந்து செம்மண் போட போகிறேன். சாமி ரூமில் செம்மண் போட்டு கோலம் போட்டால் அவ்வளோ அழகாக இருக்கும். இது வந்து சிமெண்ட்டு கல் மாதிரி இருக்கிறதுனால அப்படியே பிடிச்சிக்கிச்சு. போட்டது ஃபஸ்ட்டு போட்டதே ஃபுல்லாக செம்மண் போட்டு காட்டுறேன். வாசலில் சாமி ரூமாண்ட கோலம் போட்டாச்சு. கோலம் போட்டோன்னே எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். நான் எப்போவுமே செம்மண் போட்டு தான் போடுவேன். எப்படி இருக்குது பாருங்கள் கோலம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், காமாட்சி அம்மா விளக்கு வச்சாச்சு. எப்போவுமே பதினோரு பொட்டு தான் வைக்கணும். ஒத்த படையில் வர மாதிரி தான் பொட்டு வைக்கணும். அதை பாருங்கள், பின்னாடியே வச்சுருக்கிறேன். மொத்தம் பதினோரு பொட்டு வச்சுருக்கிறேன் சாமிக்கு. பாருங்கள், அது பார்க்குறதுக்கே எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். ஃபஸ்ட்டு எப்படி இருந்துச்சு, இப்போ எப்படி இருக்குது பாருங்கள்.